சென்னை சவேரா நட்சத்திர ஹோட்டலில் பன்னாட்டு அரிமா சங்கம் 3241-C மாவட்டம் 6-வது மண்டல மாநாடு சிறப்பாக நடைபெற்றது. சென்னை டாக்டர் ராதாகிருஷ்ணன் சாலையில் அமைந்துள்ள சவேரா நட்சத்திர ஹோட்டலில் 2025 ஆண்டு டிசம்பர் 7-ஆம் தேதியன்று காலை பன்னாட்டு அரிமா சங்கம் 3241-C அரிமா மாவட்டம் 6-வது மண்டல மாநாடு சிறப்பாக நடைபெற்றது. 6-வது மண்டல தலைவர் PMJF லயன் SK Dhanasekaran தலைமையில் நடைபெற்ற மண்டல மாநாட்டு நிகழ்ச்சியினை விழா செயலாளர் வட்டாரம் ஒன்றிய தலைவர் PMJF லயன் K Anbarasan, 2வது வட்டார தலைவர் MJF லயன் A Anthony, மாநாடு விழா ஆலோசகர்கள் லயன் வெங்கடேஸ்வரன், லயன் விஜயகுமார், லயன் அரசு, லயன் நாராயணன் மற்றும் மாநாட்டு விழா ஒருங்கிணைப்பாளர்கள் ஆகியோர் இணைந்து சிறப்பான முறையில் மாநாட்டினை ஏற்பாடு செய்திருந்தனர். சிறப்பு விருந்தினராக 3241-C அரிமா மாவட்ட ஆளுநர் PMJF லயன் S Bose, கௌரவ விருந்தினராக அரிமா கூட்டு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் PMJF லயன் SV மாணிக்கம், சிறப்பு அழைப்பாளராக அரிமா மாவட்ட முன்னாள் ஆளுநர் லயன் N Varadarajan, அரிமா மாவட்ட முதல்நிலை துணை ஆளுநர் PMJF லயன் ராஜேஷ் ஜோஷி, அரிமா மாவட்ட இரண்டாம் நிலை துணை ஆளுநர் PMJF லயன் PNS Udayasuriyan, அரிமா மாவட்ட செயலாளர் MJF லயன் பிரசாத் ஹரி, அரிமா மாவட்ட பொருளாளர் PMJF லயன் சிவராமன், மாவட்ட ஆலோசகர் PMJF லயன் ஆரிஃப் நவாஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர். மண்டல மாநாட்டில் முதல் நிகழ்வாக 6வது மண்டலத்தில் உள்ள அரிமா சங்கங்களின் பேனர் அணிவகுப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மண்டல மாநாட்டின் விழா கதாநாயகன் PMJF லயன் SK Dhanasekaran, அவரது மனைவி ஆகியோரை அரிமா நண்பர்கள் மலர் மாலை அணிவித்து பரிவட்டம் கட்டி உற்சாக பாடல் முழங்க மாநாட்டு மேடைக்கு அழைத்து வந்தனர். 6வது மண்டலத்தில் உள்ள அரிமா சங்கங்களின் சிறப்பான சேவை பணிகள் குறித்து மண்டல மாநாட்டின் விழா கதாநாயகன் PMJF லயன் SK Dhanasekaran உரையாற்றினார். இதில் பல்வேறு சேவை திட்டங்களும் சிறப்பாக சேவையாற்றிய அரிமாக்களை பாராட்டி நற்சான்றிதழ், பரிசு ஆகியவற்றை சிறப்பு விருந்தினர்கள் வழங்கினர். மண்டல மாநாட்டில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் விழா பேருரை ஆற்றினர். இதில் வாழ்நாள் சாதனையாளர் விருது தேசிய சித்த மருத்துவ நிறுவனத்தின் இயக்குநர் முனைவர் டாக்டர் ஜி செந்தில்வேல் மற்றும் ஆனந்தம் இளைஞர் பவுண்டேஷன் நிறுவனர் எஸ் செல்வகுமார் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. விருதினை அரிமா மாவட்ட ஆளுநர் PMJF லயன் S Bose, கௌரவ விருந்தினர் PMJF லயன் SV மாணிக்கம் ஆகியோர் இணைந்து வழங்கினர். மண்டல மாநாட்டினை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்த விழா கதாநாயகன் PMJF லயன் SK Dhanasekaran அவர்களுக்கு 6வது மண்டலத்தில் உள்ள 2 வட்டார தலைவர்கள் மற்றும் மாநாட்டில் கலந்து கொண்ட அரிமா நிர்வாகிகள், உறுப்பினர்கள், நண்பர்கள் ஆகியோர் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி மகிழ்ந்தனர்.
மண்டல மாநாட்டில் கலந்து கொண்ட கௌரவ விருந்தினர், சிறப்பு விருந்தினர் மற்றும் அரிமா சங்கங்களைச் சார்ந்த அனைத்து அரிமாக்களுக்கும் மண்டல மாநாட்டின் விழா கதாநாயகன் PMJF லயன் S.K. Dhanasekaran அவர்கள் நினைவு பரிசு வழங்கி கௌரவப்படுத்தினார். இதில் முன்னாள் மாவட்ட ஆளுநர்கள், மாவட்ட, மண்டல, வட்டார மற்றும் மண்டலம் 6இல் உள்ள அனைத்து அரிமா சங்கங்களைச் சேர்ந்த நிர்வாகிகள், உறுப்பினர்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். இதில் சென்னை கிரீன் சிட்டி அரிமா சங்கம் சார்பில் டெங்கு காய்ச்சல் விழிப்புணர்வு மற்றும் நிலவேம்பு கசாயம் சித்த மருந்து பாக்கெட் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு வழங்கப்பட்டது. மண்டல மாநாட்டில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது.